வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திருமால் மணவாளன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டை பாக்ஸில் ஒரு இன்குபேட்டர் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 முட்டை ஆச்சிங்காக வச்சுருந்தோம். அந்த 40 முட்டையில் எத்தனை முட்டை இன்றைக்கி ஆச்சிங்காக இருக்குது, எத்தனை முட்டை ஆச்சிங் ஆகலை, ஏன் அது ஆச்சிங் ஆகலைன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதுதான் அந்த அட்டை பாக்ஸில் செஞ்ச இன்குபேட்டர். இதில் எத்தனை குஞ்சு பொரிச்சிருந்து பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் 40 முட்டை வச்சுருந்தேன். இந்த 40 முட்டையில் நமக்கு ஆச்சிங் ஆனது பார்த்தீங்கன்னாக்கா 19 முட்டை தான் ஆச்சிங் ஆச்சு. எதுக்கு இந்த 19 முட்டை மட்டும் தான் ஆச்சிங் ஆச்சு, மற்றது ஏன் ஆச்சிங் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட அதில் 15 முட்டை வந்து பொரிப்பு திறன் இல்லாத முட்டையாக இருந்துருச்சு. நல்ல பொரிப்பு திறன் கூடிய முட்டை வந்து நமக்கு கிடச்சது 24 முட்டை தான் அதில் இருந்திருக்கு. அதில் 15 முட்டை வந்து பொரிப்பு திறன் இல்லாத முட்டையாக ஆயிடுச்சு நமக்கு. அஞ்சாவது நாள் ஸ்கேனிங் பண்ணதில் 5 முட்டை மட்டும்தான் தெரிஞ்சுது நமக்கு பொரிப்பு திறன் இல்லாதன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 15வது நாள் நம்ம ஸ்கேனிங் பண்ணி பார்த்ததில் 10 முட்டைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் பிளாங்காகவே இருந்தது, ஒயிட்டாக பொரிப்பு திறன் இல்லாத முட்டை. அது நம்ம அது இன்னும் ஒரு 10 நாள் வச்சுருந்தா நமக்கு வேஸ்டேஜ் தான், அது வந்து பொரிக்காது. ஆனால் அந்த முட்டையும் எடுத்துட்டோம். நல்ல பொரிப்பு திறன் வாய்ந்த முட்டை பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 24 முட்டை கிடச்சிது. அதில் அந்த 24ல் 19 சிக்கு வந்து நம்மளுக்கு ஆச்சிங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சிக்குங்கெலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்குதுன்னு பார்த்தா தெரியும். பாருங்கள், எல்லாம் வந்து நமக்கு இது வந்து 19 சிறுவடையை சார்ந்த முட்டை சிக்கு தான் எல்லாமே. மற்றது வேறு எதுவும் கலப்பு கிடையாது, எல்லாமே சிறுவடை தான். இதுக்கு 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெல்லம் தண்ணியும் குளுக்கோஸ் தண்ணியும் தான் வச்சுன்னு இருக்கோம். தீனி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தீவனம் வந்து நம்ம வாங்கி தான் இப்போ சிக்கன் தனியாக தீவனம் வாங்கி தான் போட்டிருக்கோம் இப்போதைக்கு. அதான் நல்லா சாப்பிட்றாங்க. உங்களுக்கு சிக்கன் பார்த்தா நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். எதுக்கு எப்படி இந்த 15 முட்டை வந்து நமக்கு பொரிப்பு தண்ணி இல்லாத முட்டையாக கிடச்சிது மாறிச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து இந்த லாக்டவுனுக்குள்ளார இந்த 40 முட்டையை வாங்கி நம்ம ஆச்சிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா லாக்டவுனுக்குள்ளே பொரித்து அது ஒரு வாரம் ப்ரூடிங்கு வச்சு நம்ம விட்டு போயிட்டோமா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு கோசம் கிடச்ச முட்டையெல்லாம் எடுத்து நான் வந்து ஆச்சிங் வச்சுட்டேன். முட்டையை வந்து தரவாக செக் பண்ணவே இல்லை. இது எல்லாமே ஒரே இடத்துல வாங்கின முட்டைன்றதுனால அது எத்தனை நாள் ஆச்சுன்னு நமக்கு தெரியல. 40 முட்டை ஒரே இடத்துல கிடச்சதுனால நம்ம பல்காக வாங்கிட்டோம்.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 15 முட்டை வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகிடுச்சு. ஒரு பொறிப்பு திறன் இல்லாத முட்டையாக போயிடுச்சு. ஆனால் ஆச்சிங் பர்சன்டேஜ் பார்த்தா நமக்கு கரெக்டாக நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அட்டை பாக்ஸ்னால ஏன்னா ஆச்சிங் ப்ராப்ளம் வருமோன்னு சொல்லிட்டு நம்ம தயங்கி இருந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டையை மட்டும் தான் கொண்டு செஞ்சுருக்கோம் இது. அதனால் அட்டை பாக்ஸில் இன்குபேட்டர் ரெடி பண்ணால் ஆச்சிங் பர்சன்டேஜ் குறையாது, நம்ம நினைக்கிற அளவுக்கு வரும். நான் ஒரு 20 ஆச்சும் பொறிக்குன்னு பார்த்தா அதில் 19 போச்சு, பரவாயில்லை. நமக்கு அந்த 15 முட்டை வேஸ்ட் ஆனது தான் ஒரு இதுவாக இருக்குது. மற்றபடி அட்டை பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்குபேட்டருக்கு தகுதியான ஒன்று தான் அட்டை பாக்ஸ். சிம்பிள், அதாவது ஒரு 40-50 முட்டை வைக்கிறதுக்கு இந்த இன்குபேட்டர் போதுமானது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டையை ஒரே இடத்துல வாங்குறது நம்ம தப்பு. ஏன்னா நம்ம வந்து அதை பார்க்கணும், அவங்க வந்து எத்தனை கோழிக்கு ஒரு சேவல் வச்சுருக்காங்கன்னு அதை நம்ம பார்க்கறதில்ல. ஒரு இடத்துல கிடச்சிதுன்னு வாங்கிட்டோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு 15 முட்டைக்கு வந்து பொறிப்பு திறன் இல்லாத முட்டை இருக்குது. இதே நம்ம ஒரு பண்ணை நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய பண்ணையில் போய்ட்டு முட்டை வாங்கினா அவங்க ஒரு 10 கோழிக்கு ஒரு சேவல்னு சொல்லிட்டு ஒரு 10 பொட்டை கோழிக்கு ஒரு சேவல்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஆச்சிங் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும், நான் அந்த பிரச்சனை வராது. இது வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டுங்களில் வளர்க்குற கோழியை வாங்குனதுனால அவங்க வந்து சேவல் வச்சுருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இது வெளியே சேவல் மேட்டிங் பண்ணி தான் இது வந்து முட்டை இடத்துல ஆச்சிங் பர்சன்ட் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து ஆச்சிங் பர்சன்ட் வரல அந்த முட்டையில். மற்றபடி பொறிப்பு திறன் அட்டை பாக்ஸை பொறிப்பு திறன் நல்லா அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. தைரியமாக நம்ம ஒரு 40 to 50 முட்டை வரைக்கும் அந்த காட்டன் பாக்ஸில் இன்குபேட்டர் ரெடி பண்ணி வைக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. நண்பர்களே, நான் வந்து எந்த மாதிரி முறையில் ப்ரூடிங் செட்டப் வச்சுருக்குன்றத நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சின்ன லெவலாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலாக இருந்தாலும் சரி, இந்த முறையை தான் நான் வந்து ஒரு ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.